போகின்ற தலைப்பு பிரித்தெழுதுக. பிரித்தெழுதுக ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள பிரித்தெழுதுக பகுதியை நாம் பார்க்க போகின்றோம். ஆறாம் வகுப்பு புதிய புத்தகம். அமுதொன்று அப்படின்னா அமுது கூட்டல் என்று. அமுதொன்றுனா அமுது கூட்டல் என்று. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். இடப்புறம் இடது கூட்டல் புறம். இடப்புறம் இடது கூட்டல் புறம். வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே. நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே. கண்டறி கண்டு கூட்டல் அரி. கண்டறி வந்து கண்டு கூட்டல் அரி. ஆழ்கடல் ஆழ் கூட்டல் கடல். நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. பொறை உடைமை பொறை கூட்டல் உடைமை. பொறை உடைமை பொறை கூட்டல் உடைமை. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. நானிலம் நான்கு நிலம். நானிலம் நான்கு கூட்டல் நிலம். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. வண்ணப்படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள். வண்ணப்படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள். செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். பொய்யகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். பொய்யகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை. சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை. பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு. பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு. வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். தட்பவெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம்.
தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம். ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. விண்வெளி விண் கூட்டல் வெளி. விண்வெளி விண் கூட்டல் வெளி. அவ்வுருவம் அ கூட்டல் உருவம். அவ்வுருவம் அ கூட்டல் உருவம். தானென்று தான் கூட்டல் என்று. தானென்று தான் கூட்டல் என்று. பாலையெல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். பாலையெல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. மாசற மாசு கூட்டல் அற. பசி பசியின்றி பசி கூட்டல் இன்றி. பசியின்றி பசி கூட்டல் இன்றி. நன்றியறிதல் நன்றி கூட்டல் அறிதல். நன்றியறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர். கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர். மின்னணு மின் கூட்டல் அணு. நன்றி. அடுத்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு பிரித்தெழுதுக பகுதியை நாம் பார்க்குவோம். நன்றி.